வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு பொழுது எப்படி போச்சு? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சாப்பாடு, வெள்ளை சாப்பாடு, கறி குழம்பு, கறி வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்களை பார்க்கலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு அரைக்க எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே அரைச்சி தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி உருளைக்கிழங்கு கறி போட்டு தக்காளி வெங்காயம் அரைச்சி போட்டு குழம்பு வைக்க போகிறோம். இருங்க வீடியோக்குள்ளே போகலாம், அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கறி குழம்பு வைக்கிறதுக்கு கறி கழுவி எடுத்துன்னு வந்துட்டேன். இது 1 கிலோ தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், இது எண்ணெய் ஊற்றக்கூடாது. இப்போ எண்ணெய் ஊற்ற, எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம சோம்பு மட்டும்தான் போட்டுக்க போகிறோம். சோம்பு மட்டும்தான்
வெங்காயம்
சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருந்தா தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வதங்கிட்டோம், அதுக்கப்புறமா பார்க்கலாம். இந்த அளவுக்கு தான் போதும். லைட்டாக உப்பு கரையிட்டோம், அதுக்கு தான் இது. இது வந்து குழம்புக்கு, இது வறுக்க.
இது இப்போ வந்து போட போகிறோம். கறி கூட சேர்க்க போகிறோம். கறி கூட சேர்க்குறேன்.
ம்.
கறி கூட சேர்க்குறேன். உனக்கு உருளைக்கிழங்கு போட்டால் பிடிக்குமா?
ம். ரொம்ப.
எனக்கும் உருளைக்கிழங்கு கறியில் போட்டு இந்த மாதிரி குழம்புல இருந்து எடுத்து சாப்பிட்டா தான் எனக்கு, கறி குழம்புல இருந்து உருளைக்கிழங்கு எடுத்து சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் நான் எப்பயுமே உருளைக்கிழங்கு கறி குழம்புல போட்டுருவேன். இதில் வந்து இப்போ உருளைக்கிழங்கு போட்டது எனக்காக தான். எனக்கு பிடிக்கும் தான் நானும் உருளைக்கிழங்கு போட்டுட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வைக்கலாம்.
தண்ணிலாம் ஊத்தலையா?
தண்ணிலாம் ஊற்றணும்.
ம்.
மிளகாத்தூள்லாம் போட்டு அதுக்கப்புறமா மிளகாத்தூள்லாம் போட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றணும். இது வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே ரெண்டும் வேகட்டும்.
ம்.
இந்த கறியை நம்ம வறுக்க போகிறோம். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கிறேன். அதில் வந்து இந்த உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தூள் உப்பு தான் போட்டுக்கிறேன்.
சால்ட்.
இப்போ வந்து இது இதில் போட்டுக்கலாம். போட்டாச்சா? அது போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக, மிளகாத்தூள் இந்த அளவுக்கு மிளகாத்தூள்.
ம்.
உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நான் வேறு எதுவுமே போடல. இந்த மசாலா ஐட்டம்லாம் போடவே இல்லை. இந்த சிக்கன் 65 தூள், அப்புறம் வந்து அதுவும் எந்த மசாலா ஐட்டம் கரம் மசாலா எதுவுமே போடல.
கபாப்.
வெறும் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் அது வரைக்கும் தான் போட்டேன். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிடலாம்.
ஊற வச்சு.
குழம்பு ரெடி ஆகிற வரைக்கும் இதை ஊற வச்சிடலாம். சூடாக இருக்குது, சூடாக இருக்குது, சூடு பட்டுச்சு, தெரிக்குது அப்படியே சூட்டில்.
சூப்பர்.
செம்மையாக ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் மஞ்சத்தூள் போட போகிறேன். மஞ்சத்தூள் இதிலே பாதி வெந்துட்டு இருக்கும். இந்த இதிலே பாதி வெந்துட்டு இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்க போகிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இன்னும் கூட கொஞ்சம் போட போகிறேன்.
ம்.
போட்டுடலாமா? பாதி இந்த அளவுக்கு போட போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுட தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த தண்ணியை தான் இதில் சேர்க்க போகிறேன். ஏற்கனவே பாதி வெந்துச்சு. இப்போ அந்த தண்ணி ஊற்றுந்து நல்லா வெந்து இப்போ வந்து சுட தண்ணி ஊற்றுனதும் வெந்து முழுசாக வெந்து சீக்கிரமாக குழம்பு ரெடி ஆகிடும்.
இன்னும் வெந்துடும். ம்.
சுட தண்ணி இது இதுக்காக தான் வச்சுருந்தேன் முன்னாடியே.
ம்.
நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டேன்.
தண்ணி சேர்த்துக்கோ.
இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்கணும். கொதிக்கிட்டோம், அப்படியே மூடி வச்சிடலாம்.
அப்புறமா பார்ப்போம்.
அப்புறமா பார்க்கலாம்.
ம்.
கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம்.
வா.
சூப்பர் சூப்பர், நல்லா வந்திருக்கு. அனல் கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? இது வரேன். இதுதான் தெரியவே இல்லை. இதை பார்க்க போகிறேன்.
பார்த்து.
சூடாக இருக்கும். பார்க்க போகிறேன், பார்க்க போகிறேன். ஆப்பா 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 ஆப்பா, சூடு சூடு சூடு. இப்போ பார்க்கலாமா? கறி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. இப்போ கறி வெந்துடுச்சா பார்ப்போமா? இப்போ சூடுப்பா.
சொல்ல.
சூடு. தொட முடியல, தொட முடியல, ரொம்ப சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆற வச்சு பார்க்கலாமா?
ம்.
தண்ணியில் கை வச்சு பார்க்குறேன். தண்ணியில் கை வச்சிட்டேன். வெந்துடுச்சு. சூப்பர். இறக்கி வச்சிடலாம்.
ம்.